வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு வடக்கு ஆந்திரா தெற்கு ஒடிசா இணைக்கும் விதமாக, மேலும் வங்கக்கடலை இணைக்கும் விதமாக காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வடகிழக்கு வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டது. இரு நிகழ்வுகளும் இணைந்து நாளை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மேலும் தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி ஒடிசாவுக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு தென் இந்திய பகுதியின் மேல் வளிமண்டல சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக வரும் நாட்கள் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. இப்போது ஜூலை இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தீவிரத்தை விட ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி சென்று சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் இப்போதைக்கு வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஜூலை இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகள் ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் தமிழகத்தில் பரவலாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. அதிலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு மேலும் தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் தென் மாவட்ட உள்பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, மேலும் விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை இந்த இடங்களில் லேசான முதல் மிதமான மழை காலை பத்து மணி வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், திருப்பத்தூர் இந்த இடங்களிலும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை காலை பத்து மணி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து மேற்கு பகுதி மிதமான மழையாகவும் கிழக்கே லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் மேலும் திருநெல்வேலி மாநகரம் கிழக்கே முன்னேறி வந்து லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி வந்து லேசான சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. மேலும் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கே முன்னேறி வந்து சாரல் தூறல் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த இடங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கே தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் தேனி மாவட்டத்திலும் இன்று மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மிதமான முதல் சற்று கனமழை. மேலும் தேனி, போடிநாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மதுரை மாவட்டத்தில் பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதிகாலை நேரங்களில் லேசான சாரல் தூறல் இருந்தாலும் பெரிய அளவில் இன்று மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று வெப்பச்சலனம் என்பது பெரும்பாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்பில்லை. அதே வேளையில் சென்னை, திருவள்ளூர், வேலூர் இந்த மாவட்டங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை ஆங்காங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரப்பில் குறைந்த இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் இரு காற்று இணைவு என்பது பெரும்பாலும் சென்னை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே இரு காற்று இணைவு இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று கோயம்புத்தூர், நீலகிரி இந்த மாவட்டங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் சாரல் தூறல் இருந்தாலும் ஓரிரு நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று பாலக்காட்டு கணவாய் பொறுத்தவரை லேசான மிதமான மழையாக சாரல் மழை பொள்ளாச்சிக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. சற்று உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி வால்பாறைக்கும் இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று லேசான சாரல் தூறல் மட்டுமே கொடுக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய அளவில் இன்று தமிழகத்தில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. இன்று ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை பொறுத்தவரை நாளை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியும் தமிழகத்தில் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களும், அதே வேளையில் புதுச்சேரி வடக்கு பகுதி பெரும்பாலும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், காஞ்சிபுரம், வேலூர் இந்த இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழையும் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கனமழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதியை பொறுத்தவரை. ஜூலை இருபத்தி நான்காம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் தீவிரமடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து நிலை கொண்டிருக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை மேலும் முன்னேறி வந்து உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை எப்போது வேணாலும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் அங்கங்கே கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தேனி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த இடங்களுக்கும் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு தீவிரமடையும் என்பதால் முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளெல்லாம் தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. கணவாய் பகுதிகளுக்கு எப்போது வேணாலும் மழை தொடர் மழை போல விட்டு விட்டு சாரல் தூறல் இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதியில் தமிழகத்தில் வெப்பச்சலனம் என்பது பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்கள். அதே வேளையில் பெரும்பாலும் புதுச்சேரி வடக்கு உள்ள பகுதியில் சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி இந்த இடங்கள்லாம் முன்னேறி வந்து ஆங்கங்கே அங்கங்கே லேசான மிதமான மழையாக முன்னேறி வந்து ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் டெல்டா மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து லேசான மழைப்பொழிவு கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை தீவிரம் உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வர வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகள். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கோயம்புத்தூர், நீலகிரி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் முன்னேறி சென்று லேசான மிதமான மழை கொடுக்கும் அளவுக்கு வட மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் தென் தென் மாவட்டங்களுக்கு ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. அதாவது தூத்துக்குடி வரை எட்டி பிடிக்கும் மழை பெரும்பாலும் தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் மட்டுமே முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி மேலும் ஜூலை இருபத்தி ஏழு ஏழில் ஏழை விட இருபத்தி எட்டாம் தேதி மேலும் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி காற்று பகுதி தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி எட்டை விட ஜூலை இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று தேதிகள் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கும். மேற்கிலிருந்து காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறையும் என்பதால் இரு காற்று இணைவின் காரணமாக பரவலாகவே தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி எட்டை விட இருபத்தி ஒன்பது, முப்பது மேலும் தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் ஒன்று, இரண்டு, மூன்று தேதிகளில் தமிழகத்தில் நிலப்பரப்பில் ஒரு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு ஜூலை மன்னிக்கணும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதிக்கு பிறகு மன்னார் வளைகுடா வங்கக்கடலை இணைக்கும் விதமாக தொடர்ந்து வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் என்பதால் தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு தேதிகள் படிப்படியாக தமிழகத்தில் காற்று பகுதிக்கு குறைவான பரப்பை ஒதுக்கி மற்ற இடங்களுக்கு பரவலாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கும் வரும் நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்களாக இருந்தாலும் சரி, காற்றுப்பகுதி குறைவான பரப்பை ஒதுக்கி மற்ற இடங்களுக்கு பரவலாக வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை இப்போது சற்று தீவிரம் மேற்கு தொடர்ச்சி மலையில் தீவிரமாக இருந்தாலும் ஜூலை இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி நல்லாவே தீவிரமாக இருக்கும். மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை, மிக கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அதே வரை உள் மாவட்டங்கள் வரை முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு தேதிகளில் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து நள்ளிரவிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். பொள்ளாச்சி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, ஆரல்வாய்மொழி கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, செங்கோட்டை கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, அதிகபட்சம் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரி கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் காற்றின் வேகம் அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டராகவும் இடையிடையே அறுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வங்கக்கடலில் ஆழ்கடலில் காற்றின் வேகம் அதிகபட்சம் எழுபது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அரபிக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி வரை மீன் பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. இப்போது வங்கக்கடலில் இருக்கும் காற்றுச் சுழற்சி நாளை ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைந்து தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் படிப்படியாக காற்றின் வேகம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. அதிலும் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் குறைய வாய்ப்புள்ளது. அதிகபட்சம் மாலை நேரங்களில் மட்டுமே முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டராக காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.